இந்த மாதிரி சட்னி கடலை பருப்பாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க, யாருன்னு நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசை இட்லியில் வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு ஒன்றும் பாதியமாக தோலை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு காரத்துக்கு ஏற்ப மிளகா சேர்த்திக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் நல்லா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு நாலு பல் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கட்டும். அப்புறம் ஒரு தக்காளி, குட்டி தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வ போட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போயே பார்த்திங்கன்னா க தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கும். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் மிக்ஸி ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இட்லி தோசை எல்லாம் சாப்பிடுவேன். கடலை பருப்பாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடலை சட்னி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வேணுமா தாளிப்பு போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றி சும்மா நெய்யை விட்டு செஞ் மொறு மொறுன்னு தோசையை ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா பத்து தோசை ஊற்றி தாராளமாக சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. சரி வாங்க சாப்பிடலாம். பாய். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.